दैत्याश्रितसन्त्रास ध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 117, 118 மற்றும் 119ன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். நம்ம இப்போ சுந்தரகாண்டா அப்படிங்கிற பகுதியில் இந்த ஸ்லோகங்களை பார்த்துட்டு இருக்கோம். சுந்தரகாண்டத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா 14 ஸ்லோகங்கள். அதில் நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 ஸ்லோகங்களை பூர்த்தி பண்ணியிருக்கோம். இன்றைய தினம் சுந்தரகாண்டம் அப்படிங்கிற கிரமத்துல 9, 10, 11 இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். கடைசியா நாம பார்த்த ஸ்லோகம் என்ன? கதேது ராவணே சீதாம் பிரலபந்தீம் சமாருதிஹி உக்த்வா ராமஸ்ய விற்த்தாந்தம் பிரததௌ சாங்குலீயகம். கதேது ராவணே சீதாம் பிரலபந்தீம் சமாருதிஹி உக்த்வா ராமஸ்ய விற்த்தாந்தம் பிரததௌ சாங்குலீயகம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்ததுனாக்கா, ராவணன் சீதைய தனக்கு மனைவியாகும்படி சீதையின் இடத்துல சொல்லிவிட்டு அவன் புறப்பட்டான், தன்னுடைய இடத்திற்கு கிரகத்துக்கு சென்றான். அப்படி ராவணன் அந்த இடத்துல இருந்து புறப்பட்ட பிறகு இதெல்லாம் மேல மாருதி ஆஞ்சநேயர் பார்த்துட்டே இருக்கார் எல்லா விஷயத்தையும், மரத்து மேல மறைவா இருந்துட்டு. அந்த ராவணன் சென்ற பிறகு இப்பேற்பட்ட சீதையவ பிரலபந்தீம் சீதாம், ரொம்ப துக்கத்தோட கஷ்டத்தோட இருக்கக்கூடிய அந்த சீதையிடத்தில் சஹா மாருதி ராமஸ்ய விற்த்தாந்தம் முக்த்வா, ராமர் தனக்காக வந்துருக்கார், அதாவது சீதைக்காக வந்துருக்கார் அப்படிங்கிற விஷயத்த சீதையிடத்துல எல்லா விஷயத்தையும் சொல்லி பிரததௌ சாங்குலீயகம், ராமர் பிரான் கொடுத்த அந்த கணையாழின்னு சொல்லக்கூடிய மோதிரத்தை சீதாதேவினிடத்துல ஆஞ்சநேயர் கொடுத்தார் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய நாம் பார்க்கக்கூடிய அடுத்த ஸ்லோகங்கள் என்னென்ன? 117வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயா, தாத்பரியம் அப்படிங்கிற ரீதியில அந்த ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். என்ன ஸ்லோகம் அது பாருங்க. ஸ்ரீ ராமோதந்தா அத சுந்தரகாண்டா மூலஸ்லோகா. தத்சமாதாய வைதேகி விலப்ய ச பிருஷம் புனஹ சூடாமணிம் ததௌ தஸ்ய கரே சா மாருதிஹ பிரியம்.
தத்சமாதாய வைதேகி விலப்ய ச விஷம் புனஹ சூடாமணிம் ததௌ தஸ்ய கரே சமாருதிஹி சா மாருதேஹே பிரியம் அப்படிங்கிற ஸ்லோகம் அது. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சீதை இடத்துல எதிர்பாராம ஒரு என்ன சொல்றது, வித்தவுட் எந்த வித இதுவுமே இல்லை, திடீர்னு இப்படி நடக்கும்னு தெரியாம ஒரு நிலைப்பாட்டில் இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல ராமதூதனான ஆஞ்சநேயர் வந்து இப்படி கொடுத்தத ரொம்ப சந்தோஷத்தோட வைதேகி அவ எப்படி இருந்திருந்தா விளப்பிய, அதாவது புலம்பிண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை, கஷ்டத்துல புலம்பிண்டே இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுல என்ன பண்றானாக்கா பிருஷம் சமாதாய ஆஞ்சநேயர் கொடுத்த அந்த மோதிரத்தை ரொம்ப சந்தோஷமாக வாங்கி கொண்டான். சூடாமணியும் ததௌ தஸ்ய கரே, யாரு சா அந்த சீதா ரொம்ப பிரியம் பாசத்தோட அன்போட என்ன பண்றானாக்கா அந்த சந்தோஷத்தோட மோதிரத்தை வாங்கினதோடு இல்லாம தன் தலையில அணிஞ்சிருக்கக்கூடிய சூடாமணின்னு சொல்லக்கூடிய அது ஒரு விதமான ஆபரணம். அந்த ஆபரணத்தை என்ன பண்றா அப்படின்னாக்கா தஸ்ய கரே ததௌ, ஆஞ்சநேயர் இடத்துல சீதையை பார்த்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு அடையாளமா இதை சூடாமணியை ராமபிராணத்துல கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பிரியம் சந்தோஷமாக சீதையும் கொடுக்கிறா. ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா மகிழ்ச்சியும் ஆஞ்சநேயர் அதை வாங்கிக்கிறார். தத்சமாதாய ஆதாயனா முதல்ல ஆஞ்சநேயர் கொடுத்த அந்த மோதிரத்தை வாங்கிக்கிறார் இல்லையா? அதுலேருந்து அவள் என்ன ஆகுதுனாக்கா இதுவரை இருந்த துக்கம்லாம் போயிடுறது. ராமர் தனக்காக வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற அந்த விற்த்தாந்தம் அனைத்தையும் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷத்தோட ஆஞ்சநேயர் கொடுத்த அந்த மோதிரத்தை சமாதாய பெற்றுக்கொண்டு என்ன பண்றா அப்படின்னாக்கா புனக மறுபடியும் சூடாமணி என்ன சொல்லக்கூடிய இன்னொரு ஆபரணத்தை தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஆபரணத்தை ஆஞ்சநேயர் ரொம்ப பிரியமாக கொடுத்தால் அதை ஆஞ்சநேயர் பெற்றுக்கொண்டார். தத்சமாதாய வைதேகி விலப்பியச்ச பிருஷம் புனஹ சூடாமணிம் ததௌ தஸ்ய கரேசா மாருதி பிரியம் அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகா தத் சமாதாய வைதேகி விலப்ய ச பிருஷம் புனஹ சூடாமணிம் ததௌ தஸ்ய கரே சா மாருதேஹே பிரியம் இதி பதவிபாகः அதவா பதச்சேதः. அன்வயः வைதேகி தத் சமாதாய விஷம் ச விலப்பிய. இப்போ ரெண்டு விதமான புலம்பல் இருக்கு. ஒண்ணு சந்தோஷத்துல புலம்புறது வேற, துக்கத்துல புலம்புறது வேற. இப்போ ஆனந்தம் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலைப்பாடு.
அப்படி இருக்கக்கூடிய மறுபடியும் புலம்புறா. ஏற்கனவே புலம்பின்னு இருந்தா துக்கத்துல, இப்ப சந்தோஷத்துல புலம்ப ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ஆஞ்சநேயரால கொடுக்கப்பட்ட அந்த மோதிரத்தை வாங்கிட்டு சூடாமணியும் ததௌ, தன்னுடைய ஆபரணமாக இருக்கக்கூடிய சூடாமணின்னு சொல்லக்கூடிய அந்த ஆபரணத்தை ததௌ யாரிடத்துல? தஸ்ய கரே மாருதி இடத்துல, சா அவள் மாருதேகே பிரியம், அவரிடம் மாருதியிட கொடுத்தனா அவரும் பிரியமா அதை வாங்கிக்கிறார், இவளும் பிரியமாக அதை கொடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இந்த ஸ்லோகமானது இருக்கு. அன்வயா பார்த்தோம். வைதேகி தத்து சமாதாய பிருஷம் ச விலப்பிய புனஹ சா தஸ்ய மாருதேஹே கரே பிரியம் சூடாமணிம் ததௌ கொடுத்தா. சந்தோஷமா அதை பெற்றுக்கொண்டு தண்டத்தில் இருந்தக்கூடிய அந்த சூடாமணியை அனுமானிடத்துல கொடுத்தார். தாத்பரியம் ததா வைதேகி தத்து சமாதாய, ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருந்தோம்? ராவணன் அந்த இடத்துல இருந்து புறப்பட்ட பிறகு சீதையின் இடத்துல எல்லா விற்த்தாந்தத்தையும் சொல்லி அவரால கொடுக்கப்பட்ட அந்த மோதிரத்தை கொடுத்தார்னு பார்த்தோம். ததான அப்பொழுது, ததா தத்சமாதாய பிருஷம் ச விலப்பிய புனஹ சா தஸ்ய மாருதேஹே கரே பிரியம் சூடாமணிம் ததௌ அப்படிங்கிறதாக தாத்பரியம். வியாக்கரணம் என்ன பாருங்க. கிருதந்தாக சமாதாய சம் இது உபசர்க பூர்வக ஆ இது உபசர்க பூர்வக தா தாது தான கொடுக்கிறது, லெப்ப இந்த இடத்துல உபசர்க்கம் சேர்றதுனால பெற்றுக்கொள்ளுதல் அர்த்தம், ஸ்வீகரிச்சுக்கிறது. லெப்பிரத்யம் சேர்ந்ததுனால சமாதாய விலப்பிய we லப்பு பிளஸ் லெப்பிரத்யா ததௌ தா தாதோஹ லிட் லகாரஹ பிரதம புருஷः ததௌ தததுஹு ததுஹு ததௌ தததுஹு ததுஹு. இப்படியாக இந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? தத்சமாதாய வைதேகி விலப்பிய ச பிருஷம் புனஹ சூடாமணிம் ததோ தஸ்ய கரேசா மாருதே பிரியம் அப்படிங்கிறது 117வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நான் பார்க்க போறது தொடர் வரிசையில 118வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம், அதனுடைய பதச்சேதம், அன்வயம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. மாவிஷாதம் கிருதாதேவி ராகவோ ராவணம் ரணே ஹத்வாத்வாம் நேஷ்யதி ஏனாம் ஆஸ்வாஸ்ய ச வினிர்யயௌ. மாவிஷாதம் கிருதாதேவி ராகவோ ராவணம் ரணே ஹத்வாத்வாம் நேஷ்யதி ஏனாம் ஆஸ்வாஸ்ய ச வினிர்யயௌ அப்படிங்கிறது 118வது ஸ்லோகம். தொடர் வரிசையில சுந்தரகாண்டத்தினுடைய 10வது ஸ்லோகம். பதவிபாகா மா விஷாதம் கிருதாஹ தேவி ராகவஹ ராவணம் ரணே ஹத்வா துவாம் நேஷ்யதி இதி ஏனாம் ஆஸ்வாஸ்ய சஹ வினிர்யயௌ.
மானா மா விஷாதம் கிருதாஹா, அதாவது இப்போ அங்க பாக்குறார், அங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் மாருதியாகிய ஆஞ்சநேயர் எல்லாத்தையும் பார்த்துட்டார். கஷ்டத்தோட இருக்கக்கூடிய சீதா பிராட்டிய ஆசுவாசப்படுத்திட்டார். கவலைப்படாதீங்கோ, நீங்கோ கவலைப்படாதீங்கோ. என்ன சொல்றார்? மா விஷாதம், விஷாதம் மா கிருதா தேவி. தேவினா யாரு? சீதா பிராட்டி சொல்றார், மா கவலைப்படாதீங்கோ, எதுக்கும் கவலை வேண்டாம். ஏன் அப்படின்னாக்கா ராகவஹா ராவணம் ரணே, ரணேனா யுத்தத்தில், இந்த நிலைக்கு உங்களை ஆளாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த ராவணனை ராகவஹா ஸ்ரீராமஹா யுத்தே, ரணேனா யுத்தே, ஹத்வா யுத்தத்துல அவனை வீழ்த்தி, துவாம் நேஷ்யதி உங்களை அழைத்து செல்வார். இதி ஏனாம், ஏனாம்னா யாரு? சீதாம், சீதாதேவியை ஆஸ்வாஸ்ய சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி, சஹா மாருதிஹி வினிர்யயௌ அங்கிருந்து புறப்பட்டார். மாவிஷாதம் கிருதாதேவி ராகவோ ராவணம் ரணே ஹத்வா த்வாம் நேஷ்யதி இதி ஏனாம் ஆஸ்வாஸ்ய சஹ வினிர்யயௌ. அன்வயா தேவி மா விஷாதம் கிருதாஹ, கவலை வேண்டாம், துக்கம் வேண்டாம், துன்பம் வேண்டாம், கவலையப்பட வேண்டாம். ராகவஹ ராவணம் ரணே ஹத்வா துவாம் நேஷ்யதி. ராமஹ ராவணம் ரணே ஹத்வா யுத்தம் புரிந்து ராவணனை யுத்தத்தில் வீழ்த்தி, துவாம் நேஷ்யதி உங்களை அழைத்துச் செல்வார். இதி சஹா இவ்வாறு அவர் ஏனாம், ஏனாம்னா சீதாம் ஆஸ்வாஸ்ய வினிர்யயௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துட்டு இருக்கு. அதே பதங்களை தான் என்ன பண்றா, நமக்கு தாத்பரியமாகவும் கொடுத்துட்டு இருக்கா இல்லையா? எந்தெந்த பதங்களை அந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்காளோ அதே பதங்களை கொடுத்து அழகா அன்வயம் தாத்பரியம்ங்கிற மாதிரி கொடுத்திருக்கா. ஹனுமான் தேவி மாவிஷாதம் கிருதாஹ, ஐயோ கவலைப்பட வேண்டாம் இல்லையா? ஏன் அப்படின்னாக்கா ராகவஹ ராவணம் ரணே ஹத்வா துவாம் நேஷ்யதி இத்தி ஏனாம் ஆஸ்வாச வினிர்யயோ அப்படிங்கிறது தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி கிருதாஹ பிளஸ் தேவி விசர்கலோபஹ, ராகவஹ பிளஸ் ராவணம் விசர்க உகாரஹ, நேஷ்யதி இதி சவர்ண தீர்க்க சந்திஹி, இதி பிளஸ் ஏனாம் என் சந்திஹி, சஹ பிளஸ் வினிர்யயோ விசர்கலோபஹ, கிருதந்தாக ஆஸ்வாஸ்ய ஆ உபசர்க்கம் ஸ்வஸ் பிளஸ் ல்ய பிரத்யஹ ஆஸ்வாஸ்ய ஹத்வா அனு பிளஸ் துவா பிரத்யம் ஹத்வா அனுதாத் நேஷ்யதி நீ தாதோஹ ரிட் லகாரஹ இல்லையா ஃபியூச்சர் டென்ஸ் பிரதம புருஷः ஏகவச்சனம் நேஷ்யதி நேஷ்யதः நேஷ்யந்தி அப்படிங்கிறதான ரூபமானது அதுல வரும் இல்லையா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? 119வது ஸ்லோகம் தொடர் வரிசையில. இதுல சுந்தரகாண்டத்தினுடைய 11வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. நீதிமான் சோபி சஞ்சிந்திய பபஞ்சோபவனம் ச தத் அக்ஷாதீனி ச ரக்ஷாம்ஷி பகூனி சமரே அவதீத். நீதிமான் சோபி சஞ்சிந்திய பபஞ்சோபவனம் ச தத் அக்ஷாதீனி ச ரக்ஷாம்சி பகூனி சமரே அவதீத் இதி ஸ்லோகः. பதவிபாகः. நீதிமான் சஹ அபி சஞ்சிந்திய பபஞ்ச உபவனம் ச தத் அக்ஷாதீனி ச ரக்ஷாம்சி பகூனி சமரே அவதீத் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः சஹ நீதிமான் அபி சஞ்சிந்திய உபவனம் ச தத் பவஞ்ச அக்ஷாதீனி ச பகூனி ரக்ஷாம்சி ச சமரே அவதீத். இப்ப என்ன ஆகுதுனாக்கா சீதையை சமாதானப்படுத்தியாச்சு. நம்ம வந்ததுக்கு வெறுமை போகக்கூடாது இல்லையா? நம்ம யாருடைய தூதன்? ராமதூதன். அதனால என்ன பண்றாருனாக்கா நீதிமான் சஹ அபி சஞ்சிந்திய யோசிக்கிறார் ரொம்ப சாமர்த்தியமா இல்லையா? ஒரு விதமான இப்போ ராவணன் யாரு அப்படிங்கறத அவன் காண்பிச்சுட்டான், ராமர் யாரு நம்ம காமிக்கணும். ராமர் எப்படியும் ராவனோட யுத்தம் பண்ண போறார், ஆனா மாருதியால வெறுமை போக முடியல. அதனால என்ன பண்றாருனாக்கா அவர் ஒரு ஸ்கில்ட் இன் பாலிடிக்ஸ், அதான் நீதிமான். அவர் என்ன பண்றாருனாக்கா சஞ்சிந்திய இல்லையா, அவரை யோசிக்கிறார், ரொம்ப டீப்பான கன்சிடரேஷன் பண்றார் அவர். சஞ்சிந்திய பபஞ்ச உபவனம் ச தது, அந்த அசோகவனத்தை விட்டுட்டு அதை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் எல்லாம் பபஞ்ச இல்லையா, என்ன பண்றார்? டெஸ்ட்ராய் பண்ணிடுறார். அந்த அந்த வனத்தையே துவம்சம் பண்ணிடுறார். சீதா பிராட்டி இருக்கக்கூடிய இடத்தை மாத்திரம் விட்டுட்டு மற்ற இடங்களை பபஞ்ச டெஸ்ட்ராய் பண்ணிடுறார். அது மாத்திரம் இல்ல, அக்ஷாதீனச்ச ரக்ஷாம்சி, இவர் பண்ணக்கூடிய அந்த செயலை பார்த்து அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள்லாம் இருக்கா இல்லையா, ராட்சசாலாம், அந்த பாதுகாவலர்களால் நியமிக்கப்பட்ட அக்ஷாதீனீச்ச ரக்ஷாம்சி, அக்ஷாதீனா சோல்ஜர்ஸ், அந்த எப்பேற்பட்ட வனம் அது அசோகவனம், அதற்கு எப்பேற்பட்ட பாதுகாப்பு இருக்கும். அங்க இருக்கிறவக்குள்ள அந்த பாதுகாவலர்கள்லாம் வரா, எத்தனை பேர் பகூனி எவ்வளவு பேர் வந்தாலும் சமரே அவதீத், அவளோட யுத்தம் பண்ணி அவளையும் வீழ்த்துறார். யாரு? ஆஞ்சநேயர். ஏன்னா என்ன எப்படிப்பட்ட எப்படி இருக்க போறது அப்படிங்கிற ஒரு சாம்பிள் காட்ட வேண்டாமா? யாருடைய தூதனா வந்திருக்கார்? ராமதூதனா வந்திருக்கார். எப்பேற்பட்ட ஒரு நிலையான சீதைக்கு இங்க பண்ணப்பட்டிருக்கணும்னு அவரால் தாங்க முடியல. என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ஒரு சாம்பிள் மாதிரி காமிச்சிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய சீதாபிராட்டி இருக்கக்கூடிய இடத்தை விட்டுட்டு மற்ற இடங்களை துவம்சம் பண்ணி அங்க காவலாளிகளால் நியமிக்கப்பட்ட எல்லாரையும் வீழ்த்திடுறார். நீதிமான் சஹ அப்பி சஞ்சிந்திய உபவனம் ச தத் பவஞ்ச அக்ஷாதீனி ச பகூனி ரக்ஷாம்சி சமரே அவதீத். அதுவும் மாத்திரம் இல்ல, இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல அந்த ராட்சசன் யாரு, ராவணனா என்னமோ அவனுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு போனோம் அப்படிங்கிறது இல்லையா? மெசேஞ்சர் தானே வந்திருக்கார். அப்படி ஏதாவது நம்ம காண்பிச்சுட்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் அப்படி பண்றார். இனி வரும் காலம் கூட வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல எப்படி அவர் வந்து அகப்படுறார் அவள் இடத்துல. அகப்படுறதுன்றது அவரை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது ஆஞ்சநேயரால. அவராகவே அவள் இடத்துல சிக்கணும்னு நினைச்சாதான் சிக்க முடியும். அந்த மாதிரி அவரை சந்திக்கணும், ராவணனை சந்திக்கணும் இல்லையா, மெசேஜ் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக அவள் இடத்துல எப்படி மாட்ட போறார் அப்படிங்கிற விஷயம் அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களை ஒண்ணுன்னா நம்ம பார்க்க போறோம். ஸோ இதோட இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்களை நாம பார்த்து தெரிஞ்சிட்டோம். 117, ஒரு நிமிஷம். அதே மாதிரி நீதிமான் அன்வயா சஹா நீதிமான் அப்பி சஞ்சிந்திய உபவனம் ச தத் பவஞ்ச அக்ஷாதீனி ச பகூம்சி பகூனி ரக்ஷாம்சி சமரே சமரேன யுத்தே அவதீத். இப்படி இவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள்லாம் வரக்கூடிய அவாளெல்லாம் வீழ்த்துட்டு இருக்கார் ஆஞ்சநேயர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமான தாத்பரியம் பாருங்க. அனுமான் சீதாம் ஆஸ்வாசிய வினிர்யயோ, சீதையை சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து புறப்படுறார். அதற்கு முன்னாடி பశ్చాத் சஹா நீதிமானபி சஞ்சிந்திய, ரொம்ப கிளவரா ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். யோசிச்சுட்டு உபவனம் ச தத்து பவஞ்ச, அந்த வனத்தை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளை துவம்சம் பண்ணிடுறார். பண்ணிட்டு அக்ஷாதீனி ச பகூனி ரக்ஷாம்சி யுத்தே அவதீத், அங்க இருக்கக்கூடிய பாதுகாவலர்களாக நியமிக்கப்பட்டவர்களாலும் அந்த யுத்தத்துக்கு வரா அவளோட யுத்தம் பண்ணி அவளெல்லாம் வீழ்த்துறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வியாக்கரணம் சந்திஹி சஹா பிளஸ் அபி விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி, பவஞ்ச பிளஸ் உபவனம் குணசந்திஹி, சமரே பிளஸ் அவதீத் பூர்வரூப சந்திஹி, நீதிஹி அஸ்ய அஸ்தீதி நீதிமான். கிருதந்தாக சஞ்சிந்திய சம் உபசர்க பூர்வக சிந்த் பிளஸ் ல்யப்பிரத்யः சஞ்சிந்திய பபஞ்ச பஞ்ச் தாத்தோஹ லிட் லகாரஹ பிரதம புருஷஹ. இப்படியாக இந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள். ஸோ இன்றைய தினம் நாம 3 ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம். ஸ்லோகம் நம்பர் 117, 118 மற்றும் 119. என்னென்ன ஸ்லோகங்கள்? தத் சமாதாய வைதேகி விலப்ய ச பிருஷம் புனஹ சூடாமணிம் ததௌ தஸ்ய கரேசா மாருதே பிரியம் மா விஷாதம் கிருதா தேவி ராகவோ ராவணம் ரணே ஹத்வா த்வாம் நேஷதீத்யேனாம் ஆஸ்வாஸ்ய ச வினிர்யயௌ நீதிமான் சோபி சஞ்சிந்திய பபஞ்சோ உபவனம் ச தத் அக்ஷாதீனி ச ரக்ஷாம்சி பகூனி சமரே அவதீத் அப்படிங்கிறதாக 3 ஸ்லோகங்கள். இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்து முடிச்சோம். அடுத்த 3 ஸ்லோகத்தோட நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். தாசம். தன்யவாதா.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದ.